வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு சனிக்கிழமை, ஆடிப்பெருக்கு. நீ ஆடிப்பெருக்கு தெரியுமா?
தெரியாதே.
நீ ஆடிப்பெருக்கு இன்னைக்கு எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அது பெருகி கொண்டே போகும். அதான் ஆடிப்பெருக்கு. ரொம்ப விசேஷம். அம்மன் கோயிலெலாம் அலமோதும், முருகன் கோயிலெல்லாம் நல்லா கூட்டம் இருக்கும். இங்கே அம்மன் கோயிலே காலையில் பயங்கர விசேஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து நாளைக்கு ஆடி அமாவாசை, அது தெரியுமா?
அது தெரியும்.
ஆடி அமாவாசை. ஸோ நிறைய பேர், சில பேர் கூழ் ஊற்றுவாங்க, சில பேர் கூழ் ஊற்ற மாட்டாங்க. ஏன்னா கூழ் ஊற்றுறப்ப கவுச்சி சேர்ப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு நிறைய பேர் கவுச்சி சேர்க்க மாட்டாங்க. அதுக்கோசரம் சில பேர் ஊற்றுவாங்க, சில பேர் ஊற்ற மாட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுனது கிடையாது. இவங்க அம்மா வீட்டில் கூழ் ஊற்றுவாங்க. இந்த ஆடி மாதம் அந்த மாதிரி கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக மதியானம் காலைல சாப்பிட மாட்டோம். மதியானம் கூழ், சாயங்காலம் கூழ், நைட்டு கூழ். அந்த கூழ் 4-5 நாள் வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு தள்ளிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். கூழ் பிடிச்சவங்க இருக்கீங்க, கூழ் பிடிக்காதவங்க யாருன்னா இருக்காங்களா? கூழ் எல்லாருக்கும் பிடிக்கும். அது எஸ்பெஷல் வீட்டில் செய்கிறத விட கோயிலில் செஞ்சு ஊற்றுவாங்க. டபரா டபராவாக செய்வாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் ரைட். இன்னைக்கு காலையில் வந்து கதிர் கமல், தமிழ்நாடு திரைப்பட நகர் நட்சத்திர சங்கத்தின் மாநில செயலாளர் ஆக்டர் கதிர் கமல் வந்தார் நம்ம வீட்டுக்கு. வந்துட்டு கூட வந்து சார்லி சாப்ளின், காந்தி வசம் போறவர் வந்திருந்தார். ஏன்னா நகல் கலைஞர்கள் வந்து தம்பி கூட நல்லா கொண்டாட விளையாட்டு கிளாட்டு மேலே வந்து நம்ம வீட்டில் டிஃபன் சாப்பிட்டு போனாங்க. எப்படி தான் பண்ணுறீங்க டிஃபன் சாப்பிடலாமா சொல்லிட்டு சாப்பிட்டாரு. இன்றைக்கி அவர் வந்ததை பார்த்து இன்னைக்கு தேங்காய் சட்னி பண்ண எங்கள் ஒய்ஃப் புதினா சட்னியும் பண்ணியிருந்தாங்க, இஞ்சி சட்னியும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு ஒரு 1 hour சூரியோட பேசிட்டு மேலே என் கூட பேசிட்டு கிளம்புனாங்க. நகல் கலைஞர்கள் நாங்களாம் நல்லா ஒத்துமையாக இருப்போம். சின்ன சின்ன பிரச்சனை எல்லாருக்கும் வரதான் செய்யும். இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு விட மாட்டோம். இப்போ நான் ஈரோடு போனேன்னா ஏன்னா அவர் அங்கே பிக்கப் பண்ணிப்பார். பிக்கப் பண்ணி தங்க வைக்கிறது எங்கன்னா கூட்டின்னு போகிறது அந்த மாதிரி தான். அவர் சென்னை வந்திருக்காரு. சென்னையில் இப்போ சாயங்காலம் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நான் கூட்டின்னு போய்ட்டு அவர் கூட்டின்னு போகணும் ப்ரோக்ராமில். சார் ஒருத்தர் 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 எதனா உதவி பண்ணிகிட்டு இருப்போம். ஓகே, என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி வாசனை தூக்குது. சனிக்கிழமை வாசனை வேறு லெவலில் இருக்காது. நம்ம வீட்டில் இன்றைக்கி செம்ம வாசனையாக இருக்குது. என்ன சமையல் பார்க்கலாமா? ஒரு 2 நாள் முன்னாடி ரோட்டில் வந்து வண்டியில் ஒன்று நிறுத்தின்னு போனாங்க. கீரை தண்டு, அந்த கீரை தண்டு வச்சு என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது முளைக்கிறையா அரைக்கிறையா? அரைக்கிறேன்,
அரைக்கிறேங்க.
அரைக்கிறேன். அது சொல்லியா முறைக்கிறேன்?
நான் எங்க முறைக்கிறேன்?
முளைக்கிறையா முறைக்கிறியா அரைக்கிறான்னு கேட்டேன். Right, okay.
நான் முறைக்கல.
ஸோ கீரை வந்து கீரை பொரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. அந்த தண்டை என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு. கீரை ஆயின்னு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இந்த குழம்பு பண்ணியிருக்காங்க பாருங்கள். தண்டு கீரை ஸ்பூன் ஒன்று கொடு. தண்டு கீரை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டியா?
இல்ல.
தண்டு கீரை, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வேறு என்ன போட்டிருக்க?
கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, தண்டுக்கீரை, அவ்வளோதாங்க.
ஆக்சுவலாக இது சூப்பராக இருக்கும்.
உருளை.
இது வந்து இந்த கூழுக்கு ஒரு குழம்பு ஊற்றாங்க இல்லையா, முருங்காய் தான் தண்டிக்கீரை. முருங்காய் மாதிரியே இருக்கும், பட் சூப்பராக இருக்கும் தண்டிக்கீரை. இது வந்து ஆடி மாதம் மட்டும்தான் தண்டிக்கீரை இங்கே கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது சென்னையில். கத்திரிக்காய் எல்லாம் போட்டு திக்காக ஒரு குழம்பு கூழ் தொட்டுற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாமா? இன்றைக்கி கிளியராக பார்த்துடலாம். பாவம் எங்கள் ஒய்ஃப் இன்றைக்கி ஆடிப்பெருக்கு சமையல் நம்ம வீட்டில் இன்றைக்கி. மாய் ரெடி அடுக்கி வச்சுட்டு போல இருக்கு.
எடுத்து வச்சுட்டுங்க.
சரி, ஓகே. ஓப்பன். வடித்த சோறு, அந்த கத்திரிக்காய் தண்டிக்காய் இதெல்லாம் போட்டு எல்லாம் காயும் போட்டு ஒரு குழம்பு, பூண்டு ரசம், கடலப்பருப்பு கூட்டு, அப்பளம் போட்டிருக்கியா?
காயெல்லாம் போட்டு குழம்பு. ஆமாங்க,
கடலப்பருப்பு அப்பளக்கூட்டு, அரைக்கீரை பொரியல், நீட்டு அப்பளம், தயிர்கீரை பச்சடி.
அவ்வளோதாங்க.
அதானே கீரை தயிர் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது உங்களுக்கும் பிடிக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு தெரியும். ஆடிப்பெருக்கு சமையல் வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ரொம்ப கஷ்டம் இதெல்லாம் செய்கிறது. ஒரு என்மினாச்சும் டக்குன்னு பண்ணி போயிடலாம். ஆனால் இது இவ்வளோ பண்ணுறது கஷ்டம். இருந்தாலும் வாழ்த்துக்கள். பார்த்தாலும் பசி எடுத்து சாப்பிடும் போல இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.